மூட்டு வலிக்கு நம்மகிட்ட ஒரு ஸ்பெஷல் மூலிகை தைலம் வச்சிருக்கீங்க.
ம் ம் ம்
அது என்ன மூலிகை தைலம்? போட்டோன்னு ஒரு பத்து நிமிஷத்துல சடக்கு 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 போட்டோம் பெயின் கியூர் ஆயிடுது. நானே அதுக்கு ஒரு உதாரணம்.
ஆமா.
வந்தப்ப எனக்கு கீழே அங்கே சுழி கால் வீங்கி இருந்துச்சு.
ம்
இங்க வந்து நினைச்சிருப்பாங்க, நம்ம உறவு நினைச்சிருப்பாங்க, யாருக்கோ வந்து உத்தரம் கொடுத்துட்டு இருக்காங்க, எனக்கு தான் உத்தரம் கொடுத்தாங்க, நானும் அந்த மூலிகை ஆயிலம் தடவை டக்குன்னு குறைஞ்சிச்சு.
அது சரி அது சரி அது அது வந்துட்டு வலி நிவாரணி கிடையாது.
அது என்ன அற்புதம் சாமி.
கோளாறு என்னவோ அந்த கோளாறை சரி பண்ணிடும். இந்த மூட்டை எனக்கு வலிக்குதுன்னா ஒரு ஒரு டீஸ்பூன், ரொம்ப என்ரிச்ட் ஆயில் இது, ஒரு டீஸ்பூன் எடுத்து லைட்டா சூடு பண்ணி தொட்டு.
ம் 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 உங்கள் முடி கூட்டுறது வந்து ஒரே நாள் நின்றுன்றீங்க.
ஆமா ஆமா, அது ஒரு பெரிய அற்புதம்.
அந்த ஹேர் ஆயிலும் மூலிகை தானே?
ஒரே நாள்ல இந்த முடி கொட்டுறது ஸ்டாப் ஆயிடும். இந்த ஆயில நான் இப்பவும் சவால் விட்டு சொல்றேன், நீங்க தலையில போட்டுக்குங்க.
ம் இன்னொரு முக்கியமான விஷயத்தை கேட்கணும். சுகாலயா வர்மக்கலை ஆசான் சுவாமிநாதன் ஐயா தான் எங்களுக்கு தெரியும்.
ஆமா.
இப்ப சுகாலயா ஆயுர்வேதிக் வர்மக்கலை ஆசானம் ஆயிட்டீங்க, என்ன விஷயம்?
ஓ, போர்டு இருக்கு பாத்தீங்களா?
ஆமா, நீங்க ஆயுர்வேதிக் படிச்சிட்டீங்களா?
அது வந்து என் பொண்ணு படிச்சிருக்கு.
ஓ,
என்னுடைய பொண்ணு வந்துட்டு ஆயுர்வேத டாக்டர்.
மேடமா?
ஆமா, படிப்பு முடிஞ்சிச்சு.
ஓ சூப்பர்.
இன்னும் ரெண்டு மாசத்துக்கு இன்டர்ன்ஷிப் இருக்கு, ஹவுஸ் சர்ஜன்.
ம் ம் ம்
டிசம்பர்ல வந்துடும்.
ம்
டிசம்பர்ல வந்துட்டாங்கன்னா அப்போ அவங்க அவங்க ஆயுர்வேதா, நான் வர்மக்கலை.
சூப்பர்.
ஸோ ரெண்டும் சேர்ந்து கம்பைண்டாக இங்கே சிகிச்சை பார்ப்பாங்க.
நோய்களுக்கும் இங்க தீர்வு இருக்கும்.
ஆமா.
அருமை. இப்ப நம்ம ஆர்ஏவை பத்தி பார்த்துட்டோம், உறவுகளுக்கு புரிஞ்சிருக்கும். இன்னைக்கு இளம் பெண்கள் சந்திக்கிற பெரும் பிரச்சனை மாதவிடாய் கோளாறு. ஒன்று நிறைய போதுன்றாங்க, இல்லை வயிற்று வலியில அவதிப்படுறாங்க, இல்லை லேட்டாக போதுன்றாங்க. இதற்கெல்லாம் தீர்வு இருக்கா?
கர்ப்பப்பை வந்துட்டு பலமாகணும்.
ஆமா, அதுதான் கேட்குறேன்.
இவ்வளோதான் விஷயம்.
ம்
இன்னும் சொல்லப்போனால் வயிற்றுல புண்ணு இருக்கிறது போல கர்ப்பப்பையில் அல்சர் இருக்கும்.
ஆ
அப்படி இருந்தால் கூட இந்த தொந்தரவுலாம் இருக்கும். இப்போ முதல்ல கர்ப்பப்பை நல்லா ஆரோக்கியமாகவும் ஸ்ட்ராங்காகவும் இருக்கணும்.
ம் ம்
அதற்கான நான் எளிய ஒரு வைத்திய முறை நான் சொல்கிறேன்.
வீட்டிலே செஞ்சுக்கலாமா இது?
ஆமாம், பெண்ணாய் பிறந்துட்டா பதினாலு வயசுக்கு மேலே தொண்ணூற்றி அஞ்சு வயசு வரைக்கும் யார் வேணாலும் சாப்பிடலாம்.
ஆ ம் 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 ம்
சரிதானே? அவ அவங்க வாழ் வாழ்க்கையில ஒரு முறையாவது இந்த மருந்துகளை சாப்பிட்டு இருக்கணும் அவங்க.
ம் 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 ம்
சரிதானே? இந்த மருந்தை ஒரே மருந்து தான். என்னன்னு கேட்டீங்கன்னா கழற்சிக்காய் பொடி. இந்த நிகழ்ச்சியை பார்க்குறவங்க பதிமூ பதினாலு வயசுக்கு மேலே உள்ள பெண்கள்லேருந்து முப்பது வயசுக்குள்ள இது மிகுந்த பலன் கொடுக்கும்.
ம்
சரிதானே? அந்த இந்த பெண்களுக்கு மிகுந்த பலன் அளிக்கும். அதே மாதிரி அந்த ஐம்பது வயசு மெனோபாஸ் அவங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கும். என்ன புரியுதா? கர்ப்பப்பைய முதல்ல ஸ்ட்ராங் ஆக்கணும். உள்ளுக்குள்ள ஏதேனும் அல்சர் இருந்தா அதையும் சரி பண்ணணும். இந்த கழற்சிக்காய் பொடின்னு ஒரு பொடி இருக்கு, அவ்வளவுதான். இதுல
ஒரே எங்க கிடைக்கும் கழற்சிக்காய் பொடி?
நாட்டு மருந்து கடையில கிடைக்கும்.
ஆ சரி,
சரிதானே? நீங்க போயிட்டு ஒரு கால் கிலோவோ அரை கிலோவோ கழற்சிக்காய் பொடி வேணும்னு சொல்லி கேட்டு வாங்கிக்கணும். இன்னொரு விஷயம், அதுதான் ஒரு சவால் என்னன்னா, சுத்தமான நாட்டு பசுமாட்டு வெண்ணெய் வேணும்.
அது கிராமத்து பக்கம் தானே கிடைக்கும், கடைஞ்சி எடுக்கணும்ல.
ஆமா, நீங்க கடைகள்ல வாங்குனீங்கன்னா எவ்வளவு பிராண்டடா வாங்கினாலும் கலப்படம். அதுல அதுல ஏதாவது கெட்ட கொழுப்பு இருந்து போய் ஹார்ட்ல உட்காந்துரும், பெரிய சிக்கலாயிரும். அதனால இந்த நெய், வெண்ணெய், எண்ணெய் வகைகள் இதை மட்டும் நீங்க சொந்தமாக தயாரிச்சுக்கிறது தான் இந்த மிகுந்த புத்திசாலித்தனம். ரைட் தானே? இப்போ இந்த சுத்தமான வெண்ணெயை எங்கேருந்து தருவிச்சுக்கலாமோ அதற்குண்டான வாய்ப்பை உருவாக்கிக்கிறீங்க. உங்களுக்கு வேண்டியவங்க இப்போ சென்னையில் நீங்கள் இருக்கீங்கன்னா உங்களுக்கு வேண்டியவங்க லோக்கலில் நான் இருக்கேன், கிராமத்தில் நான் இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி எனக்கு வெண்ணெய் வேணும் அப்படின்னா நான் எங்கேயாவது ரெடி பண்ணுவேன். எங்கிட்ட இல்லாட்டா கூட நான் ரெடி பண்ணி தூய்மையாக உங்களுக்கு அனுப்பி வைக்க வாய்ப்பு இருக்குது தானே. அப்படி ஒரு வாய்ப்பை உருவாக்கிக்கணும் எல்லாரும். சுத்தமான பசு வெண்ணெய். இப்போ இந்த கழற்சிக்காய் பொடியில பெரிய டீஸ்பூன்ல ஒரு ஸ்பூனும், அதாவது நான் சொல்றது வந்துட்டு ஒரு பதினாறு வயசுக்கு மேல முப்பத்தி அஞ்சு வயசுக்கு நாற்பது வயசுக்குள்ள இருக்கக்கூடிய பெண்களுக்கு பெரிய டீஸ்பூன்ல ஒரு ஸ்பூன். சின்ன குழந்தைங்க பதினாலு வயசு பதினஞ்சு வயசுனா ஒரு அளவுக்கு கொஞ்சம் அளவை குறைச்சிக்கலாம். ஃபுல்லாக சாப்பிட்டாலும் தப்பு இல்லை. பெரிய டீஸ்பூன்ல ஒரு ஸ்பூன் இந்த பொடி, அதே அளவுக்கு அதே ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக இந்த வெண்ணெய், ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி பேஸ்ட் மாதிரி வரும். ஆமாம், அப்படியே உருட்டி முழுங்கிடணும். காலையில் வெறும் வயிற்றுல ஒரு டோஸ், ஈவினிங் வெறும் வயிற்றுல ஒரு டோஸ். அல்சர் இருந்தாலும் குணமாயிரும். தீராத சில பேர் இருமிக்கிட்டே இருப்பாங்க, அந்த த்ரோட்ல ஒரு இன்ஃபெக்ஷன் இருக்கும், இருமிக்கிட்டே இருப்பாங்க. அவங்கள வந்து எந்த மருந்து சாப்பிட்டாலும் வேலை செய்யாது, அது கூட குணமாயிருது இல்லை. ஆமாம், இப்போ இந்த ஃபுட் பைப்ல என்ன கோளாறு இருந்தாலும் ஏ டு இசட், இங்கே தொண்டையிலேருந்து குதவம் வரைக்கும் இருக்கக்கூடிய ஃபுட் பைப்ல இருக்கக்கூடிய அத்தனை விஷயமும் சரியாயிடும். அல்சர் இருந்தாலும் குணமாயிடும். அதே மாதிரி கர்ப்பப்பையில அல்சர் புண்ணு இருந்தாலும் சரியாயிடும். கர்ப்பப்பையும் வந்துட்டு இல்லை ஏதாவது அழுக்கு தங்கிருச்சு தேங்கிருச்சுன்னா கூட எல்லாமே டீடாக்ஸ் ஆகி ஸ்ட்ராங் ஆயிடும். ரைட்டா? இதை காலை மாலை ஒவ்வொரு ஸ்பூன் சாப்பிட்டுட்டு வரணும் நாற்பத்தி எட்டு நாள். இந்த கழற்சிக்காய் பொடிங்கிறது பெண்களுக்கான ஒரு ஔஷதம். சரியா? இது முதல்ல புரிஞ்சுக்கணும். ரொம்ப வயசான ஒரு தொண்ணூறு வயசுல உள்ளவங்க பாக்குறாங்கன்னு வைங்க, ஆனா அவங்க அவங்க பேத்தி இருப்பாங்க என்ன, அவங்களுக்கு இது யூஸ் ஆகும்.
நிச்சயம்.
அப்போ இந்த நிகழ்ச்சியை பாக்குற
ஆண் பார்த்தா கூட அவங்களுக்கு பொண்ணு இருக்கும், அம்மா இருப்பாங்க, எல்லாம் இருப்பாங்கல்ல.
இந்த எபிசோட பாக்குற எல்லாருக்குமே இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். பெண்ணாய் பிறந்தாலே நாற்பத்தெட்டு நாள் கழற்சிக்காய் பொடி பசு வெண்ணெய் கலந்த இந்த நெய் மருந்து சாப்பிடணும். சாப்பிட்டா அவங்களுக்கு கர்ப்ப ஃபியூச்சர்ல கர்ப்பப்பை கோளாறுகளே வராது. எது எந்த மாதிரியான எந்த வகையான கோளாறும் வராது.
ம்.
இது ஒரு அற்புதம்.
ம்.
சரிதானே?
ம். சுகாலய மருத்துவமனையில் இருக்க செவிலியர்கள் அவ்வளவு பணிவா வேலை பார்க்குறாங்க. அது எப்படி சாமி உங்க வ- பழக்க வழக்கம் நீங்க டியூன் பண்ணிட்டீங்களா அப்படி?
ஆமா, மீட்டிங் போடுவோம் தானே.
ம்.
நம்ம வந்துட்டு எல்லாருக்குமே வந்துட்டு முதல்ல அடிப்படையாக, அதாவது நம்ம நம்ம சொல்ற விஷயம் என்னன்னா, உடம்பால காயப்பட்டு உள்ள வர்றாங்க, உடம்பால புண்ணாகி உள்ள வர்றாங்க, உடம்பு முடியாம தானே வர்றாங்க.
ம், ம்.
அவ- உங்களுடைய ஒரு சின்ன செய்கை கூட அவங்க மனசுல புண்ணை உண்டாக்கிடக்கூடாது.
ஆமா, ஏன்னா சொரியாசிஸ்க்கு அவங்க வைக்கிறத நான் பார்த்திருக்கேன், அதெல்லாம் சொல்றேன்.
அதான் ஒரு அர்ப்பணிப்பு தான், ஒரு அர்ப்பணிப்பு.
அதுதான் பெரிய விஷயம். ம்.
அவங்களுக்கு நம்ம வந்து ட்ரைனிங் கொடுக்குறோம், அவங்களுக்கு பல விஷயங்கள் எடுத்து சொல்றோம். அவங்களுக்கு எந்த விதமான ஒரு சங்கடமும் இருக்காது சிகிச்சை கொடுக்கறதுல.
ம், ம், ம்.
சரிதானே? அவங்க வந்து சோரியாசிஸ் எல்லாம் ரொம்ப சர்வசாதாரணமாக ஹேண்டில் பண்ணுவாங்க.
ம், ம்.
ம் ஆமாம், ரொம்ப இன்முகத்தோடயே ஹேண்டில் பண்ணுவாங்க.
ஆமா, அதைத்தான் பார்த்தேன், ஆச்சரியப்பட்டு போனேன்.
ஆ ஆமாம் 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 ஆமாம்.
ம், ம், ம்.
அதனால வந்து அஹ், நம்ம சொல்ற விஷயம் ஒன்று தான். இப்போ ம உடம்புல புண்பட்டு வந்தவங்களை மனசுல புண்ணாகாம பார்த்துக்கணும், புண்ணாக்கிறாம பார்த்துக்கணும்.
ம்.
அதுதான் நம்முடைய ப்ரொஃபஷனல் எத்திக்ஸ் நம்முடைய.
ம்.
ஆமாம், அதை சொல்லி சொல்லி நம்ம மீட்டிங்கில் சொல்லுவோம்.
நிச்சயமா, நிச்சயமா. ம்.
அ- அதனாலேயே வந்துட்டு எல்லாரும் மிகுந்த பக்குவத்தோட தான் நடந்துக்குவாங்க.
நிச்சயமா. அதே மாதிரி இந்த என்விரான்மெண்ட்டுமே ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்குது சாமி. ஏன்னா ஒரு ரெண்டு நாளா உட்காந்துருக்கோம், டிவி இல்லை, செல்போன் டவர் கூட அப்பப்போ தான் கிடைக்குது, டிவி இல்லை.
ம் ம் ஆ, ம்.
ஆனா சூப்பரா இருக்கு. காலையில இருந்து சொன்ன ஒரு எட்டு மணிக்கு சாப்பாடு, மத்தியானம் பன்னெண்டரை மணிக்கு லஞ்ச், நைட்டு ஏழு மணிக்கு சாப்பாடு, காலையில வாக்கிங். இந்த என்விரான்மெண்ட்டும் ரொம்ப அருமையா அமைச்சிருக்கீங்க நீங்க.
ஆமாம், ஒய்ஃபை தொடர்ந்து கிடைக்குமே.
அது இருக்கு, அது இருக்கு, ஒய்ஃபை இருக்கு.
ஒய்ஃபை. ஆ ஆ
இருந்தாலும் என்விரான்மெண்ட் டிவி இல்லைனாலே பெரிய விஷயமே, சந்தோஷமாச்சு, எந்த நெகட்டிவ்ஸும் வராது.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அதுதான் ஆரியை பத்தி பேசிட்டோம். ஸோ நம்ம உறவுகள் புரிஞ்சிருக்கோம்.
ம் ம்
மூட்டு வலி, இது என்னமோ நான் நாற்பது ஐம்பது வயசுலாம் கேட்கல, இப்போ முப்பது வயசுல இருந்தே பெண்களுக்கு ஆண்களுக்கு இதெல்லாம் ஸ்டார்ட் ஆகுது இல்லை.
ம்
மூட்டு வலிக்கு நம்மகிட்ட ஒரு ஸ்பெஷல் மூலிகை தைலம் வச்சிருக்கீங்க.
ம் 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 ம்
அது என்ன மூலிகை தைலம்? போட்டோன்னு ஒரு பத்து நிமிஷத்துல சடக்கு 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 போட்டு பெயின் கியூர் ஆயிருது. நானே அதுக்கு ஒரு உதாரணம் இருக்கு.
அப்படியா? என்ன பண்ணீங்க சொல்லுங்க.
ஏன்னா போன வட்டம் இங்க வந்தேன்ல, வந்தப்ப எனக்கு கீழே அங்க சுழி கால் வீங்கி இருந்துச்சு.
ஆமா. ம்
இங்க வந்து நினைச்சிருப்பாங்க, நம்ம உறவு நினைச்சிருப்பாங்க, யாருக்கோ வந்து உத்தரம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, எனக்கு தான் உத்தரம் கொடுத்தாங்க, நானும் அந்த மூலிகை ஆயிரம் தடவை டக்குன்னு குறைஞ்சிச்சு.
அது சரி அது சரி அது சரி அது சரி.
அது என்ன அற்புதம் சாமி.
ஆக்சுவலா மூட்டு வலி வந்துட்டு மொத்தமே மூ- மூன்று வகையா இருக்கு.
ம்.
ஒன்று ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்னால வரக்கூடிய மூட்டு வலி ஒன்று, அடுத்து ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ்னால வரக்கூடிய மூட்டு வலி ஒன்று, அடுத்து உள்மூட்டு வர்ம பிசகுன்னு ஒன்று இருக்கு.
ம். ம். ம்.
சரிதானே?
ம்.
இது எல்லாமே வருஷ கணக்குல பத்து வருஷம் அஞ்சு வருஷம் அப்படி எல்லாம் வலிக்கும்.
ம்.
ஆஹ் இந்த மூணுக்குமே ஆஹ் தீர்வு டாக்டர் சொல்றது ரீப்ளேஸ்.
ம்.
சரிதானே? ஆனா இந்த ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ்ல grade level one two three four நாலு ஸ்டேஜ் இருக்கு.
ம்.
இந்த நாலு கிரேட்ல ஆக நாலாவது கிரேடுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து இடையில லெகமெண்ட் கார்டிலேஜ் எதுவுமே இல்லாம ஒன்னோட ஒண்ணு அந்த கீழ் மூட்டு வந்து சொருகிரும்.
ம். ம்.
அதை மட்டும் மீட்கிறது கொஞ்சம் சிரமம்.
ம்.
இப்போ கிரேட் லெவல் ஒண்ணுன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கும் வருஷ கணக்குல வலி வலிக்கும்.
ம்.
டாக்டர்ஸ் சமயத்துல ரீப்ளேஸ்ன்னு சொல்லுவாங்க. ஆனா வேண்டியதில்லை, நம்ம ஆயில் போட்டா போதும்.
அது வீக்கம் குறையுது.
அது அது வந்துட்டு வலி நிவாரணி கிடையாது. வலி நிவாரணியே இல்லை, கோளாறு. அந்த கோளாறு தான் உங்க மூளை வலியா உணருது. ஆமா, மென்தால் ஆயில் மேல போட்டோம்னாக்க அது கொஞ்சம் வலி இல்லாத போல தெரியும். அது வலி பெயின் கில்லர், அது இல்ல. இது கோளாறு என்னவோ அந்த கோளாறை சரி பண்ணிடும். அதன் மூலமாக வலி இல்லாம போயிடும். Permanent cure. அதை தான் சொல்லுவோம் நம்ம. இந்த ஆயில் வாங்கிட்டு போயிட்டு நீங்க மூட்டு வலிக்குதா தொடர்ந்து போடுங்க, ஒரு எட்டு நாள் போடுங்க, குணமாயிடுச்சா விட்டுறாதீங்க, அங்கிட்டு ஒரு எட்டு நாள் போட்டுருங்க.
எப்படி போடுறது முறை எப்படி போடுறது?
அந்த ஆயில் அப்ளை பண்றது தானே. இங்க பாருங்களேன், இந்த மூட்டை எனக்கு வலிக்குதுன்னா ஒரு ஒரு டீஸ்பூன், ரொம்ப என்ரிச்ட் ஆயில் இது, ஒரு டீஸ்பூன் எடுத்து லைட்டா சூடு பண்ணி தொட்டு இப்படி தேய்ச்சிக்கலாம். தேய்ச்சி நைட் படுத்துட்டு காலையில இருந்து வாஷ் பண்ணிக்கலாம்.
நம்ம அழுத்தி எல்லாம் தேய்க்க வேண்டியது
அதெல்லாம் வேண்டியது இல்ல, சும்மா லைட்டா போட்டா போதும், ஃபியூ டிராப்ஸ் போட்டா போதும். இப்ப ட்ரெஸ்ல எல்லாம் ஒட்டக்கூடாது, அந்த அளவுக்கு போட்டா போதும். இப்போ இப்ப கிரேட் லெவல் டூல இருக்கு, மூட்டு கொஞ்சம் பாதிப்பு அதிகமா இருக்கு அப்படின்னு சொன்னா இதே ஆயில போட்டுக்கலாம். அதுக்கு உப்பு ஒத்தரம் உங்களுக்கு சொல்லுவோம். உப்பு ஒத்தரம் எப்படின்னா இந்த ஆயில வச்சுக்கணும். இப்ப உப்பை ஒரு வாட்டி ஒரே ஒரு முறை மட்டும், ஒரு மாசத்துக்கு ஒரு முறை இந்த உப்பை கட்டிக்கணும். எப்படின்னா இந்த கை அளவுக்கு ரெண்டு கையிலையும் உப்பு அள்ளி, கல் உப்பு அள்ளி மண் சட்டியில போட்டு நல்லா வறுக்கணும்.
கல்லுப்பு
நல்லா வறுத்துட்டு இறக்கி வச்சு ஆறுன பிறகு சுத்தமான துணியில கொட்டி, வெள்ளை துணியில கொட்டி மூட்டையா கட்டிக்கணும். கட்டிட்டு தரையில நாலு தட்டு தட்டி அதை பிளாட் ஆக்கி வச்சுக்கணும். இப்போ இந்த உப்பு மூட்டை இருக்கு பாருங்க, இது ஓரமா வச்சிருங்க, அது இருக்கட்டும். அதை ஒரு மாசத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ தோசைக்கல்ல அடுப்புல வச்சு நம்முடைய வர்ம தைலத்தை நாலு டீஸ்பூன், நாலு கரண்டி சட்டியில போட்டு சூடு ஏற்றி இந்த உப்பு மூட்டையை எடுத்து சூடு ஏறின எண்ணெயில தொட்டு தட்டி பார்த்து பொறுக்கிற சூட்டுல இந்த மூட்டுக்கு கால் மணி நேரம், அந்த மூட்டுக்கு கால் மணி நேரம் ஒத்தரம் கொடுக்க சொல்லுவோம். இப்படி அப்ளை பண்ணிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் எண்ணெய் ஒட்டி இருக்கும், அந்த எண்ணெயை லை லைட்டா தேய்ச்சி விட்டு நைட் அப்படியே தூங்க போகலாம். அடுத்த நாள் காலையிலேயே கொஞ்சம் வெந்நீர் வச்சு சீயக்காய் தேய்ச்சி வாஷ் பண்ணிடணும். இவ்வளவுதான் ட்ரீட்மெண்ட். இதை ரெகுலரா செஞ்சுட்டு வந்தாக்க உள்ளுக்குள்ள லெகமெண்ட் கார்டிலேஜ் எல்லாமே ரெஜுவினேட் ஆயிரும், ரீஜெனரேட் ஆயிரும், உருவாயிடும். சரிதானே? பர்மனண்டா கியூர் ஆயிரும். சரி, கிரேட் லெவல் த்ரீ அது இன்னும் எக்ஸ்ட்ரீமா இருக்கு. டாக்டர்ஸ் உடனே ரீப்ளேஸ் பண்ண சொல்லிட்டாங்க, மூட்டு மாத்திரை அறுவை சிகிச்சை பண்ண சொல்லிட்டாங்க, அந்த அளவுக்கு ஆகி போச்சு அப்படின்னு சொன்னா இங்க தங்க வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுத்து சரி பண்ணிடுறேன். சரிதானே? ஒரே ஒரு விஷயம், மூட்டு பெண்ட் ஆயிரும், மூட்டு வளைஞ்சிரும் சில பேருக்கு. சரிதானே? ஆமா, மூட்டு பெண்ட் ஆயிட்டா நடக்கும்போது இப்படி நடப்பாங்க, லெப்ட்லயும் ரைட்லயும் சாஞ்சி சாஞ்சி நடப்பாங்க. அப்படி சாஞ்சி சாஞ்சி நடந்தாங்கன்னா மூட்டு பெண்ட் ஆயிட்டு தான் அர்த்தம்.
ஆமா, கொஞ்ச நாள் தவங்கள தவள ஆரம்பிச்சிடுறாங்க அவங்களே.
அப்ப அப்ப அந்த மூட்டு பெண்ட் ஆயிட்டுனா அதுக்கு ரீப்ளேஸ் ஒண்ணுதான் தீர்வு. அற்புதமான தீர்வு. இப்பெல்லாம் நம்ம அட்வான்ஸ் நல்லா பண்றாங்க, அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை. நீங்க மூட்டு மாற்று அறுவை சிகிச்சையே பண்ணிக்கலாம். அது அது கிரேட் லெவல், அது ஸ்டேஜ் ஃபோர். அது இந்த த்ரீக்குள்ள இருந்துச்சுன்னா ஒண்ணு நம்ம வர்ம தைலமே சரி பண்ணிடுவோம்.
ஆ
அது சரி பண்ண முடியாம த்ரீ ஆக எக்ஸ்ட்ரீமா இருந்துச்சுனாக்க இங்க வந்தா நான் சரி பண்ணிடுவேன்.
Super super super.
அவ்வளவுதான்.
அதே மாதிரி ஹேர் ஆயில், உங்க முடி கூட்டுறது வந்து ஒரே நாள் நின்றுன்றீங்க.
ஆமா ஆமா, அந்த ஹேர் ஆயில் ரொம்ப அது ஒரு பெரிய அற்புதம்.
அந்த ஹேர் ஆயிலும் மூலிகை தானே? ஆ ம்
என்னன்னு கேட்டீங்கன்னா, இது போகசித்தருடைய வழிகாட்டுதல் தான் எல்லாமே.
ம் ம்
ஆஹ் இந்த ஆயில நான் இப்பவும் சவால் விட்டு சொல்றேன்.
ம்
முதல் நாள் வந்துட்டு ஸ்கேல்ப்ல நல்லா ஊறுற மாதிரி நல்லா தேய்ச்சிட்டு ஒரு துண்டை மட்டும் கட்டிக்கிட்டு நைட்டு படுத்துருங்க.
ம் இருபத்தி நாலு மணி நேரம் அது அப்படியே இருக்கணும்.
ஆ அடுத்த நாள் காலையில வெறும் தண்ணியில அலசுங்க.
ஆ ம் ஷாம்பு கீம்பு எதுவும் போடக்கூடாது.
ஷாம்பு சீயக்காய் எதுவும் போடக்கூடாது.
ம் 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 ம்
வெறும் தண்ணியில நல்லா அலசிருங்க. அலசிட்டு தோட்டிக்குங்க, அவ்வளவுதான். நீங்க ஆஃபீஸ் போங்க, ரைட்டா? இப்போ அதற்கு அடுத்த நாள்லாம் நீங்க முதல் நாள் போட்ட மாதிரி நிறைய போட வேண்டியதில்லை.
ம்
லைட்டா தேய்ச்சிக்கிட்டு நைட் தேய்ச்சிக்கிட்டு காலையில இருந்தோடனே வெறும் தண்ணியில அலசணும்.
ம்
இப்போ நீங்க ஷாம்பு சீயக்காய் போடுறது வந்துட்டு ஒரு பத்து நாளைக்கு பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி போட்டா போதும்.
ம் அது ஆயிலியா இருக்காதா போறப்ப?
அது கொஞ்சம் நீங்க நல்லா தோட்டிக்க வேண்டியதுதான், நல்லா வாஷ் பண்ணி தோட்டிக்க வேண்டியதுதான்.
ஆ ம் ம்
நீங்க ஒரே நாள்ல இந்த முடி கொட்டுறது ஸ்டாப் ஆயிடும்.
ம்
இது ஒரு மிராக்கிள், ஒரு மேஜிக்கல் ப்ராடக்ட்.
ம் ம் ம்
அவ்வளோ ஹெர்பல் தான். அதனால வந்து இதுல திமிட்டி பழம் அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை உள்ள ஆட் பண்ணியிருக்கோம்.
ம்
அந்த திமிட்டி பழம்ங்கிறது யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது, அது எங்கேயும் கிடைக்கவும் கிடைக்காது. அது கிராமத்திலேயே ரொம்ப ரேர் தான் அது.
ம் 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 ம்
என்ன அந்த திமிட்டி பழத்தை இதுல எந்த உள்ள சேர்த்ததுனால இது வந்துட்டு அற்புதமா வேலை செய்யுது.
ம்
அந்த முடி கொட்டுறது ஓவர் நைட்ல ஸ்டாப் ஆயிடும், ஒரு கண்ட்ரோல் ஆயிடும்.
ம் ம் ம்
ஆஹ் புரியுதா? போய் பாத்ரூம்ல குளிக்கும் போது அப்படியே கிடந்து முக்கத்துல வெறும் முடியாக கிடக்கும்,
ம் ஆமா, குளிச்சு முடிச்சு வந்து சீவுனாலே முடியா கிடக்கு வீடு பூரா.
தோட்டினா துண்டுல முடி இருக்கும்.
ஆ
ஸோ அதெல்லாம் ஒரே நாள்ல ஸ்டாப் ஆயிடும்.
ம்
சொல்ற புரியுதா?
ம்
இதை பல பேர் வந்துட்டு இதை இந்த ஹேர் ஆயிலுக்கான விளம்பரம் நிறைய போகுது, நான் பார்க்குறோம்.
ம்
அதெல்லாம் உண்மையா அதெல்லாம் எனக்கு தெரியாது. நம்ம ப்ராடக்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் வேலை செய்யுது.
ம் நிச்சயம்.
ரைட் தானே? ரைட். இப்போ நீ தொடர்ச்சியா தேய்ச்சிக்கிட்டே வர்றீங்க, ஒரே நாள்ல முடி கொட்டு நின்று போச்சு, அல்லது ரெண்டு நாள் நின்று போச்சுங்க, ம் தொடர்ச்சியா போட்டுட்டு வர்றீங்க, அப்போ புது ரூட்ஸ் உள்ள வரும்.
ம் உங்க முடி மாதிரி வந்துருமா அப்புறம் எங்களுக்கு?
அவ்வளவு அது அந்த ஆயில் தான் நம்மளும் பாவிக்கிறோம்.
Super super. ம் ம் ம்
ஆமா, இப்போ புது ரூட்ஸ் உள்ள வரும், அடர்த்தி ஆகும், நீண்டு வளரும், சீக்கிரமா நீளும்.
ம்
ஆறு மாசத்துல இடுப்புக்கு கீழே போயிட முடியும்.
ம்
ஆஹ் அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு விஷயம்தான் இந்த நம்முடைய சுகாலயாவுடைய hair oil.
Super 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 super. சில இடத்துல நான் பார்க்குறேங்க சாமி, ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸுக்கு கால் வலி மூட்டு வலி வந்தா ஒரு எண்ணெயை வச்சு எங்கள் ஊர் பக்கம் கட்டி விட்டுருவாங்க.
ம் ம்
கட்டி விட்டு அது குணமாயிருது, நீங்க போங்க அஞ்சு நாள்ல பெயின் குறைஞ்சு ஆறு நாள் பெயின் குறைஞ்சு அதுலயும் குறைக்க முடியுமா என்ன?
ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸா?
ஆ ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்க்கு எண்ணெய் சாப்பிடுங்க மருந்து சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்களே, அதுல குறைஞ்சிருமா என்ன?
இந்த கட்டு போடுறதா சொன்னீங்க இல்லையா, இல்ல, இது வந்து ரத்தத்துல ஏற்பட்ட டாக்ஸின், பிளட்ல விஷம் இருக்கு, புரியுதா?
ஆமா. ம். ம். ம்.
ரத்தத்துல இருந்து அந்த டாக்ஸினை உறிஞ்சி வெளியேற்றணும்.
ம்.
அதற்கு வழி தெரியல, இன்னமும் இன்னமும் அதுக்கு உண்டான வழி கண்டுபிடிக்கப்படல.
ம். ம்.
ஆனால் நம்ம சுகாலயாவுல ரொமட்டாய்டு குணமாக்குறோம்.
அது இருக்கு. நான் ஏன்னா நிறைய பார்த்துக்கிட்டு இருக்கப்பவும் சரி, எங்க ஊர் பக்கமும் சரி, கையில கட்டு போட்டு வலி இருக்கிற இடத்துல கட்டு போட்டாலே உங்களுக்கு அது போயிடும்.
நீங்க நீங்க வெளிப்பிரயோகமா என்ன பண்ணாலும் அது எப்படி ரத்தம் சுத்தமாகும்?
ம். ம். ம்.
நான் என்ன செய்யறேன்னா, இப்ப வெளிப்பிரயோகமாக மூலிகை சாறு ஊசி ஒத்தரம் கொடுக்குறோம், கெட்டு போன மூட்டுல உள்ள லெகமெண்ட் கார்டிலேஜஸை ரெஜுவினேட் பண்றோம், ரீக்ளைம் பண்றோம்.
ம். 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 அந்த சூட்டை பொறுக்க முடியறது நான் வந்துட்டேன் ஒரு வாட்டி.
ஆமா, உள்ளுக்குள்ள மருந்து வச்சு கொடுத்து உள்ளுக்குள்ள ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வயிற்று போக்கு போகுது.
ம். ம்.
அப்போ பிளட் நீங்க பியூர் வாட்டர் தண்ணி குடிச்சிட்டே இருப்பீங்க, குடிக்கிற தண்ணி வெளில போகும்.
ம்.
அப்போ நீங்க பிளட்ல உங்க பிளட்ல உள்ள டாக்ஸினையும் சேர்த்து உரி எடுத்துட்டு வந்து உறிஞ்சிட்டு வந்து அதையும் சேர்த்து வெளியேற்றும் இந்த இந்த வயிற்று போக்குல.
ம். ம்.
ஸோ அப்ப என்னன்னா கெட்டு போன மூட்டுகள் வந்துட்டு முதல்ல ரெக்கவர் ஆகுது, கூடவே பிளட்டும் பியூரிஃபை ஆகிட்டே வருது.
ம்.
அப்பதான் சைமன்டேனியஸா ஒரு நாள் ஒத்தடம், ஒரு நாள் மூலிகை உள்ளுக்கு சாப்பிடுற மூலிகை.
ம். ஒத்தடம் டெய்லி தான் நடக்கும்.
டெய்லி இல்ல, ஒரு நாள் தான், ஒரு நாள் ஒரு நாள் விட்டு ஒரு நாள், ஒரு நாள் ஒத்தடம் கொடுத்துருவோம், அடுத்த நாள் மூலிகை சாப்பிட்டு அன்னைக்கு ரெஸ்ட், அன்னைக்கு வயிற்று போக்கு போயிட்டே இருக்குமே.
ஆ. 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 ம். ஓகே, ஓகே. புரியுது. ம். ஆமா, ஆமா. அன்னைக்கு கொடுக்க முடியாது.
சொல்ற புரியுதா?
ஆ.
அடுத்த நாள் ஒத்தடம் கொடுக்க ஆரம்பிச்சிருவோம், அடுத்த நாள் உள்ளுக்கு மருந்து சாப்பிட்டு வயிற்று போக்கு போகணும்.
ம்.
இதுதான் கடுமையான உணவு பத்தியம்.
ம்.
பத்தி உணவு கட்டுப்பாடு. புழுங்கல் அரிசி கஞ்சி,
ம்.
அரிசி மட்டும்தான் சாப்பிடலாம், வேற எதுவும் சாப்பிட முடியாது.
ம். ம்.
புரோட்டீன் வேணும், கொலஸ்ட்ரால் வேணும், அதெல்லாம் அதெல்லாம் இங்கே வச்சு இல்லை.
ம். மூணு மாசத்துக்கு பத்திய சாப்பாடு தான்.
மூணு மாசத்துக்கு பத்திய சாப்பாடு தான்.
ஆ.
நல்லா குண்டா இருப்பாங்க, இங்க வந்து ஸ்லிம் ஆயிடுவாங்க.
ஆ. ம். நீங்க அப்ப பார்த்த மாதிரி இப்போ வரைக்கும் இருக்கீங்களே சாமி, அதே உடம்ப மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கீங்களே.
அதெல்லாம் மெயின்டைன் ஆகுது.
ம். ம்.
இங்க வரவங்க எல்லாம் வந்துட்டு இந்த இந்த ரொமட்டாய்ட் பேஷண்ட்லாம் கொஞ்சம் குண்டா வந்தாங்க வந்தாங்கன்னாக்க ஆட்டோமேட்டிக்கா ஸ்லிம் ஆயிடுவாங்க.
ம். ம்.
ஆமா, முழுமையா குணமாயிடுவாங்க.
ம். ம். அருமை, அருமை. மணி இப்ப பதினொன்றரை. பொறுமையா இருந்து எங்க உறவுகளுக்கு நிறைய விளக்கங்கள் கொடுத்துருக்கீங்க சாமி. நெஞ்சார்ந்த நன்றிகள். சுகமே சொல்க.
சுகமே சொல்க. நன்றி.